பொழுது அழகாக புலர்ந்தது. இரவெல்லாம் கனவுலகில் மிதந்த காரணத்தால் காலையில் நேரம் கழித்தே எழுந்தான் சிவா. நண்பர்கள் கல்லூரி செல்ல தயாராகி கொண்டிருப்பதை கண்டவன் தானும் வேகமாக தயாராகத் தொடங்கினான். கல்லூரி வளாகம் கலகலப்பான முகங்களுடன் நிறைந்திருக்க பரத்துடன் அவளின் வரவுக்காய் காத்திருந்தான் சிவா. கல்லூரி பேருந்திலிருந்து இறங்கியவள் மெல்லிய தென்றல் போல நடைபயின்று வந்தாள். உடன் வந்த மாணவியோடு அவள் உரையாடி வருகையில் அவள் முக அசைவுக்கு ஏற்றாற் போல அவள் காதிலிருந்த கம்மலும் அசைந்தது. அவள் தோளிலிருந்த துப்பட்டா அலைப்பாய்ந்ததைப் போல சிவாவின் மனமும் அலைப்பாய்ந்தது. சட்டென அவள் முன் சென்று நின்றவன், ஒரு நிமிஷம் பேசணும் என்றான் தயக்கத்துடன். அவள் மான்விழிகள் அகல விரிந்து அவனை மருட்சியுடன் பார்த்தது. அதை கண்டவன் மனம் பட்டாம்பூச்சியாய் சிறகடிக்க தன்னை மறந்து நின்றிருந்தான். அவளுடன் வந்த தோழி சிவாவின் முகத்திற்கு நேராக தன் கையை அசைத்து காட்டி, ஹலோ, உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு எங்கள் வழியை மறைச்சு நிற்கிறீங்க என்றாள் அதிகாரமாக. ஏய் சில்வண்டு, கொஞ்சம் அமைதியாரு என்று அவளை அதட்டினான் பரத். பின் தன் நண்பனை பார்த்து, நீ சொல்லு மச்சி என்று ஊக்கப்படுத்தினான். அவர்கள் சம்பாஷணையில் இருவரும் தங்கள் சுய நினைவு அடைந்திருக்க மகி சிவாவை பார்த்து, எதுக்குங்க என்கிட்ட வம்பு பண்றீங்க என்றாள். சே சே, வம்பெல்லாம் பண்ண வரல மகி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். சாயந்தரம் 5 மணிக்கு நம்ம காலேஜுக்கு பக்கத்தில் இருக்க காஃபி ஷாப்புக்கு வர முடியுமான்னு கேட்க தான் வந்தேன். உங்ககிட்ட தனியாக பேச எனக்கு எதுவும் இல்லைங்க, ப்ளீஸ் என்னை தொல்லை பண்ணாதீங்க என்ற மகி அவனை கடந்து செல்ல அவள் காதுகளில் கேட்கும்படியாக, சாயந்தரம் உனக்காக நான் காத்திருப்பேன் மகி, நீ வர வரைக்கும் அங்கிருந்து கிளம்ப மாட்டேன் என்று உரக்க பேசினான். அதை கேட்ட மகி ஒரு கணம் நின்று அவனை பார்த்துவிட்டு விறுவிறுவென தன் வகுப்பு நோக்கி நடந்தாள். பரத் சிவாவிடம், மச்சி, அவ சாயந்தரம் வரலனா என்ன பண்ணுவ என்று கேட்க, வருவா, வர வைப்பேன் என்றான் சிவா தீர்மான குரலில். மகி, என்னடி இது என்று கடுகடுத்தாள் உடன் வந்த தோழி. எனக்கு எதுவும் தெரியாது சுதா, நேற்று முன்தினம் திடீர்னு வந்தாரு, உன்னை பிடிச்சிருக்குன்னாரு. நான் ஏதோ நம்மை கலாய்க்க சொல்றாருன்னு நினச்சி அமைதியாக போயிட்டேன். இன்னைக்கு என்னன்னா இப்படி வந்து தனியாக பேசணும்னு கூப்பிடுறாரு. எனக்கு என்னமோ சரியா படலை மகி. அவர் விளையாட்டுக்கோ இல்லை உன்னை வம்பிழுக்கவோ எதுவும் சொன்ன மாதிரி தெரியல, ரொம்ப சீரியஸாக பேசுகிற மாதிரி இருக்கு. இப்போ என்ன பண்ண போற? நான் ஒன்றும் பண்ண வேண்டாம் சுதா, என்னை பற்றி தெரிஞ்சா அவரே விலகிடுவார். அப்போ சாயந்தரம் போய் பேச போறியா? இல்லை. அப்போ எப்படி தெரிஞ்சுப்பாரு? எனக்கு என்னமோ அவர் சும்மா பேசுகிற மாதிரி தான் இருக்கு, அதனால தான் இதை இப்படியே விட்டுட போகிறேன், அவரே அமைதியாகிடுவார் என்றா மகி தன் நோட்டை எடுத்து பாடங்களை பார்க்க தொடங்கினாள். வகுப்பிற்குள் மாணவ மாணவியர்கள் நுழைய ஆரம்பித்தனர். ஒவ்வொருவராக மகியை நெருங்கி, சாயந்தரம் 5 மணி மறந்திடாதே என்று விட்டு நகர மகி விக்கித்து போய் சுதாவை பார்த்தாள். சுதா, அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் மகி, இது ஆரம்பம்தான், இன்னைக்கு முழுசா என்னென்ன நடக்கப் போகுது பாரு என்றாள். மகி குழம்பிய மனநிலையில் அமர்ந்திருக்க அடுத்தடுத்து வந்தவர்களும் சொன்ன வாக்கியத்தை திருப்பி திருப்பி கூற சென்றனர். இடைவேளையில் வெளியே வந்தவங்களுக்கு அதை இடையூறு தொடர அவள் வெறுப்புணர்வை அடைந்தாள். ச்சே, என்ன சுதா இது, இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க? அந்த பையனுக்காக எதுக்கு இத்தனை பேர் என்ன தொல்லை பண்றாங்க? அவனுக்கு என்ன அத்தனை செல்வாக்காம் என்று கோபத்தில் கொதித்தாள் மகி.
அவர் கல்ச்சரல் ஹெட்டாக இருக்காரு மகி. அதனால தான் அவருக்கு இங்கே கொஞ்சம் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதுக்காக இப்படியா தொல்லை பண்ணுவாங்க? நிம்மதியாக பாத்ரூம் கூட போக முடியல. மகி கோவப்படாத, சாயந்தரம் அவரை போய் பார்த்து பேசு. பிரச்சனையை வளர்க்க வேண்டாம். நான் எதுக்கு போய் பார்க்கணும்? எனக்கு இஷ்டமில்லாத ஒரு விஷயத்தை என்னை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்க அவருக்கு என்ன உரிமை இருக்கு? நான் போக மாட்டேன் என்றாள் மகியும். அதுவும் சரிதான். நமக்கு இஷ்டமில்லாத ஒன்றை செய்ய சொல்லி நம்மை கட்டாயப்படுத்த அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. விடு, பிரச்சனை வந்தா அதை நான் பார்த்துக்கிறேன் என்று மகிக்கு துணை நின்றாள் சுதா. மாலை வேளை நெருங்க மகி தன் பகுதிக்கு செல்லும் கல்லூரி வாகனத்தில் ஏறி கிளம்பிவிட்டாள். ஆனால் அவள் வருவாள் என்ற எதிர்பார்ப்புடன் சிவா காபி ஷாப்பில் காத்திருந்தான். மாலை 7 மணியாகியும் அவள் வரவில்லை. சிவா சோகமாக அமர்ந்திருந்தான். அவனை நெருங்கிய பரத், மச்சி கிளம்பலாம், அவ வரமாட்டா, வீட்டுக்கு போயிட்டாளாம் என்றபடியே சிவாவை அழைத்து கொண்டு தாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு கிளம்பினான். இருசக்கர வாகனத்தில் ஏறிய பரத் சிவாவை இழுத்து வண்டியில் ஏற்ற, நான் என்னடா தப்பு பண்ணேன்? பேசணும் தானே கூப்பிட்டேன், அதுக்கு கூட வரலையே, என்னை பார்த்தா அத்தனை கெட்டவன் மாதிரியா தெரியுது என்று கேட்டான் சிவா. டேய் பேசாம வண்டியில் ஏறு, அவளுக்கு திமிர் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அவளை வழிக்கு கொண்டு வர பொறுப்பு என்னோடது என்றான் பரத் கடுமையான குரலில். சிவா சோகமாக உருவாக வண்டியில் ஏறி அமர வண்டி சிட்டாக பறந்தது தன் இருப்பிடத்தை அடைந்தது. மறுநாள் கல்லூரிக்கு சென்ற பரத் நேரா மகியை பார்க்க சென்றான். வகுப்பில் அனைவர் முன்னிலையிலும் அவளிடம், உனக்கு மனசுல பெரிய இவன் நினப்பா? உனக்கெல்லாம் அவ்வளவு சீன் இல்லை, முதலில் அதை தெரிஞ்சுக்கோ. ஏதோ பார்த்தான், பிடிச்சிருந்ததுன்னு பேசணும்னு சொன்னான், அதுக்கு எதுக்கு நீ இப்படி நடந்துக்கிற? அவனோட குணத்துக்கும் ஸ்டைலுக்கும் இந்த காலேஜில் எத்தனை பொண்ணுங்க அவன் பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? நீ என்னடானா? ஹலோ மிஸ்டர், உன் ஃப்ரெண்டு பெரிய ஹீரோவாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்டுக்கு அந்த ஹீரோ மேலே ஈடுபாடு இல்லை என்று இடை புகுந்தாள் சுதா. இருவரும் மாறி மாறி சண்டையிட பக்கத்து வகுப்பு மாணவர்களும் அங்கே கூடிவிட்டனர். மகி அவமானத்தில் கூனி குறுகி போய் அமர்ந்திருக்க பரத் சண்டையிடுவது தெரிந்தது. அவனை தடுக்க அங்கே வந்தான் சிவா. டே என்னடா இது இப்படி நடந்துக்கிற, வா போகலாம் என்ற சிவா தன் நண்பனை அங்கிருந்து இழுத்து சென்றான். மச்சி, இவளுக்காக நீ ஃபீல் பண்றது எனக்கு பிடிக்கல, அதுக்காக இப்படியா சந்தக்கடை மாதிரி? நான் சாதாரணமாக தான் பேசினேன், அந்த சுதா தான். நீ இப்படி நடந்துக்கிட்டதால அந்த பொண்ணு இன்னும் என்னை தப்பாதான் நினைக்கும், ஏண்டா என்று அழுத்து கொண்டு சிவா அமைதியாக மேஜையில் அமர்ந்து கொண்டான். இல்லடா, நேற்று நாம டீசெண்டாக பேசலான்னு தான் கூப்பிட்டோம், அந்த பொண்ணு வரலையே அதுதான், போடா என்றவன் முகத்தை திருப்பி கொண்டான். கோபத்தில் இருந்தவனை சமாதானம் செய்ய கல்லூரியில் இருந்த சிற்றுண்டி கூடத்திற்கு அழைத்து சென்றான் பரத். அப்போது அங்கே மகியும் சுதாவும் இருப்பதை கவனித்தான் சிவா. அவர்களின் அருகே சென்ற சிவா, சாரிங்க, அவன் ஏதோ என் மேலே இருக்கிற அன்பால அப்படி பேசிட்டான், அவன் பேசினது தப்பு தான், அதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் என்றான் தன்மையான குரலில். இங்கே பாருங்க, அவ தான் நேத்தே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டா இல்லை, அப்புறமும் ஏன் தொல்லை பண்ணுறீங்க? போகிற இடமெல்லாம் உங்கள் நண்பர்கள் வந்து எதுக்காக ரிமைண்டர் மாதிரி சொன்னதையே சொல்கிறாங்க?
இது இப்படியே தொடர்ந்தா நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் என்று மிரட்டல் விடுத்தாள் சுதா. அதை கேட்ட பரத், தாராளமாக பண்ணுங்க மேடம், யாரு வேண்டான்னு சொன்னது என்று கத்திட மீண்டும் அங்கே ஒரு போர்க்களம் உருவாகும் சூழல் உருவாக ஆரம்பித்தது. ஆனால் அதை தவிர்க்க நினைத்தான் சிவா. மச்சி கொஞ்சம் அமைதியா இரு என்று பரத்தை அடக்கிவிட்டு, ஏங்க அவங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கலன்னு ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்க. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு நிம்மதியாகிடும். நான் என் மேலே இருக்கிற தப்பை ஏற்றுக்கிட்டு ஒதுங்கி போயிடுவேன். அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க என்றான் சிவா சுதாவை பார்த்து. அதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? உங்களை பிடிக்கலன்னா பிடிக்கல, காரணமெல்லாம் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதை நீ சொல்லாத, அவங்களே சொல்ல சொல்லு. நீ என்ன அவங்களோட வாய்ஸா? அவங்க பேச மாட்டாங்களா? ஒருவேளை ஊமையா? இல்லையா? புதிய மாணவர்கள் வரவேற்பு நிகழ்ச்சியில் இவங்க பேசினதை எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கே என்றான் பரத். அவனை முறைத்த சுதா, நீயே கழுவி ஊத்திட்டு மகி, அதுதான் அவங்களுக்கு வேணும் போல என்றாள். நீயே கழுவி ஊத்திடு மகி, அதுதான் இவங்களுக்கு வேணும் போல என்றாள். மகி இருவரையும் பார்த்து, அது எப்படிங்க ஒரு பொண்ணை பற்றி எதுவுமே தெரியாமல் தெரிஞ்சுக்காம அவளை உடனே உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லைங்க, உங்களை பார்த்ததுமே ஏனோ என் மனசுக்கு பிடிச்சிருந்தது, அதை சொன்னேன், அவ்வளவுதான். உங்களை என் இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கலாம் நினைக்கலைங்க என்றான் சிவா. என்னை பார்த்ததும் பிடிச்சிருந்ததா? நிஜமாவா? என்கிட்ட என்ன பிடிச்சது? அது அது உங்களோட இன்னசென்ட். அப்போ உங்களுக்கு அடங்கி போகிற பொண்ணாக இருப்பேன்னு நினச்சிங்களா? ஐயோ அப்படி இல்லைங்க. வேற எப்படி? அதை சொல்ல முடியலைங்க, அது ஒரு ஃபீல். என்ன மண்ணாங்கட்டி ஃபீலோ என்று சுதா முணுமுணுக்க ஹலோ என்ற கத்தினான் பரத். சிவா அவன் கைப்பிடித்து தடுக்க மகி அவனை கூர்மையாக பார்த்துவிட்டு, என்னை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அப்புறமும் அதே ஃபீல் உங்களுக்குள்ளே இருந்தா வாங்க, எனக்கு ஏன் இஷ்டம் இல்லைன்னு அப்பா சொல்கிறேன் சரிங்களா என்று விட்டு சுதாவை அழைத்து கொண்டு சென்று விட்டாள் மகி. சிவா குழம்பிய மனதோடு அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தான்.